கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் தேனம்பாக்கம் பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ பாடலீஸ்வரர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழாவானது தமிழக பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில துணைத் தலைவர் லியோ சுந்தரம் மற்றும் மாணிக்கவேலு ஆகியோரது ஏற்பாட்டில் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் அருள் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. திருப்பூர் நெருப்பெரிச்சல் ஜி என் கார்டன் பகுதியில் முத்துக்குமார் என்பவருக்கு சொந்தமான பின்னலாடை நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு பணியாட்கள் யாரும் இல்லாத நிலையில் நிறுவனத்தின் உட்பகுதியிலிருந்து புகை வெளியேறியுள்ளது. இதனை கவனித்த காவலாளி உடனடியாக உரிமையாளர் மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். ஆனால் அவர்கள் வருவதற்குள் ஆலை முழுவதும் கொழுந்து விட்டெரிந்ததால் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்ததாகவும், அதனைத் தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்புத் துறையினர் சுமார் நான்கு மணி நேரம் போராடி தீயை அணைத்த நிலையில் சம்பவம் தொடர்பாக அனுப்பர்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சிறுகுடி அருகே பூசாரிப்பட்டியில் மந்தை முத்தாலம்மன் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த கோவில் அருகே தனிநபர் ஒருவர் தனது டிராக்டரை நிறுத்தி ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் பூசாரிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நத்தம் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். குன்றத்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தேவி பொன்னியம்மன் திருக்கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக இன்று கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். மேலும் குன்றத்தூர் மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் பதினோரு ஊராட்சிகள் மற்றும் இருநூற்று அறுபத்தி ஒன்பது மலை குக்கிராமங்கள் உள்ளது. இங்கு வாழும் மலைவாழ் மக்கள் சாமை, தினை, வரகு, குதிரைவாலி உள்ளிட்ட நெல் ரகங்களை பயிர் செய்து வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் பலாப்பழம், சீதாப்பழம், குச்சி வெள்ளிக்கிழங்கு, தர்பூசணி, கொய்யாப்பழம் உள்ளிட்ட பழ வகைகளும் பயிர் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த மலை கிராமங்களுக்கு செல்ல போதிய சாலை வசதிகள் இல்லாததால் மலைவாழ் மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக மழை காலங்களில் வீட்டை விட்டு வெளியே வராத சூழ்நிலை உள்ளதாகவும் தங்கள் கிராமத்திற்கு செல்ல போதிய சாலை வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மலைவாழ் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியான கிறிஸ்டியன்பேட்டை மாநில சோதனை சாவடியில் காட்பாடி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பால வெங்கட்ராமன் தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஆந்திர பதிவெண் கொண்ட லாரி வந்தபோது லாரியை நிறுத்தி சோதனை மேற்கொண்டதில் சித்தூர் மாவட்டத்திலிருந்து தமிழகத்திற்கு உரிய அனுமதியின்றி பத்து யூனிட் மணல் கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து பத்து யூனிட் மணல் மற்றும் லாரியை போலீசார் பறிமுதல் செய்ததை அடுத்து ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இருவரை கைது செய்து காட்பாடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
பூந்தமல்லி அடுத்த செம்பரம்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பழஞ்சூர் பகுதியில் தனியார் இன்டர்நேஷனல் உறைவிட பள்ளி செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் இந்த பள்ளியானது அரசு நிலமான இருபத்தைந்து ஏக்கர் நிலத்தை விதிமுறைகளை ஆக்கிரமிப்பு செய்து செயல்பட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்ற தீர்ப்பின்படி பூந்தமல்லி தாசில்தார் கோவிந்தராஜ் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் நசரத்பேட்டை போலீசார் தனியார் ஒன்றிணைந்து தனியார் பள்ளியின் பூட்டுகளை உடைத்து அதில் இருக்கும் ஆவணங்களை வீடியோ பதிவு செய்த பின்னர் சீல் வைத்தனர். மேலும் மீட்கப்பட்ட இருபத்தைந்து ஏக்கர் நிலத்தின் மதிப்பு ரூபாய் ஐநூறு கோடி என வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை அடுத்த ராஜகவுண்டர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக திருவிழா நடைபெற்றது. மேலும் மங்கள இசையுடன் தொடங்கி பல்வேறு ஹோமங்கள் நடத்தப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று கோபுரத்தின் மீது உள்ள கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்ட நிலையில் இந்த கும்பாபிஷேக விழாவில் திருப்பணிக்குழு நிர்வாகிகள், விழா கமிட்டியினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை கொளப்பாக்கத்தை சேர்ந்த பிரெஸ்லி ஷிகைனா என்ற மாணவி வேலம்மாள் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் ஓவிய கலை மீது ஆர்வம் கொண்டதால் அதில் சாதனை படைக்க செப்டம்பர் பதினேழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு அறுநூறு சதுர அடியில் சிறுதானியம் மூலம் பிரம்மாண்டமாக பிரதமர் மோடியின் உருவத்தை மாணவி பிரெஸ்லி ஷிகைனா வரைந்து சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்த மாணவி பிரெஸ்லிக்கு யுனிகோ உலக சாதனை நிறுவனம் உலக சாதனையை அங்கீகரித்தது. அதனைத் தொடர்ந்து யுனிகோ உலக சாதனை நிறுவனத்தின் இயக்குனர் ஆர் சிவராமன் சாதனை படைத்த மாணவிக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவித்தார்.
என்னுடைய பேர் வந்துட்டு பிரஸ்லி. நான் வந்துட்டு எயிட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டு வேலம்மாள் போதி கேம்பஸ் கொளப்பாக்கம்ல படிக்கிறேன். வர டியூஸ்டே நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருடைய பர்த்டேக்காக நான் வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் மில்லட்டில் வந்துட்டு ஒரு போர்ட்ரேட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு யுனிகோ வேர்ல்டு ரெக்கார்ட்ல வந்துட்டு வரும். இது இதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட பிரின்ஸிபல், என்னுடைய ஆர்ட் டீச்சர்ஸ், அப்புறம் டீச்சர்ஸ், அப்புறம் என்னோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks. நன்றி.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் புதிய பேருந்து நிலையத்தில் மேரி என்ற அறுபது வயது மூதாட்டி கணவனை இழந்து ஆதரவற்ற நிலையில் அப்பகுதியில் சுற்றித் திரிந்துள்ளார். அப்போது புதிய பேருந்து நிலையத்திற்கு கஞ்சா போதையில் வந்த நான்கு இளைஞர்கள் மூதாட்டியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து மயக்கத்திலிருந்த மூதாட்டியை அப்பகுதி பொதுமக்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் மூதாட்டியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட மது போதையில் இருந்த நான்கு பேர் கொண்ட கும்பலை சங்கரன் கோவில் நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் பெருங்களத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் தச்சம்பட்டு பகுதியில் நகை அடகு கடை வைத்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் கடையை மூடி சென்றுள்ளார். அப்போது நகை கடையின் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது போலீசார் வாகன சைரன் ஒலியை கேட்டதும் மூன்று கொள்ளையர்கள் இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்றனர். அப்போது அவர்களை காவலர்கள் விரட்டி பிடிக்க முயற்சி செய்தனர். ஆனால் அவர்கள் தப்பிவிட்டதால் இந்த விவகாரம் தொடர்பான சிசிடிவி காட்சி அடிப்படையில் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேலம்பட்டி கிராமத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் குடும்பங்களாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இங்குள்ள மக்கள் இறந்தால் அவர்களை நத்தம் மெயின் ரோட்டில் துரைசாமி என்பவரது கிணறு அருகில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில்தான் கடந்த அறுபது ஆண்டுகளாக புதைத்து வரும் நிலையில் இந்த சுடுகாட்டின் அருகே உள்ள விவசாய நிலத்தை அதன் உரிமையாளர்கள் வீட்டு மனைகளாக பிரித்து விற்பனை செய்ய முயற்சித்து வருவதாகவும் இதற்காக சுடுகாட்டை இடித்து தரைமட்டமாக்கி பாதையாக்கியுள்ளனர். ஆகவே சுடுகாட்டை இடித்து நாசம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து மீண்டும் மயான இடத்தை மீட்டு தரும்படியும் கோரிக்கை விடுத்தனர்.
யாதவர் சமுதாயம், நாயுடு சமுதாயம், தேவர் சமுதாயம் அறுபது ஆண்டு காலமாக பிழைத்து வருகிறோம். அதை தனிப்பட்ட நபர் சண்முகவல்லி, அவருடைய கணவர் கண்ணன், அவருடைய மகள் தேசப்பிரியா ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து இங்கே பிரேதம் புதைக்கக்கூடாது, உங்களுடைய பிரேதம் புதைச்ச முப்பது நாளையே சுந்தரா என்பவர் கல்லறையை இடிப்பேன் என்று பிரேதம் புதைக்கப்பட்டவர் வீட்டிலே நேரடியாக சென்று அவர் தெரிந்தும் தெரியாமல் அமைதியாக இருந்த காரணத்தினால் ஒரு ஐந்து நாள் ஆறு நாளைக்கு முன்பாக அந்த சுடுகாட்டை அனைத்தையும் இடித்து தரமட்டமாக்கி அவர் தோட்டத்தை விற்பனை செய்வதற்கு பிளாட் போடுவதற்கு இந்த தமிழ் இந்துக்கள் சமுதாய கல்லறையை அடியோடு ஜேசிபி மூலியமாக அனுப்பியிருக்கிறார். இதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரடியாக சந்தித்து மனு கொடுக்க ஊர் பொதுமக்கள் சார்பாக வந்திருக்கிறோம்.